சிறு கருவிகள் யூஸ் பண்றதால அதனுடைய நன்மையா தீமையா அப்படின்னு வந்து ஒரு நாடகம் நமக்கு ந- நடிக்க போறாங்க. ஓகே, இப்போ சிறு கருவிகள்னா என்ன தெரியுமா ராஜா புவனேஷ்? சிறு கருவிகள்னா என்ன?
குட்டி
கேட்ஜெட்ஸ், ரைட்? இப்போ கேட்ஜெட்ஸ்னால நமக்கு அட்வான்டேஜா இல்லை நன்மையா தீமைகளா? ரெண்டுமே இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஃபைவ் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு ராஜாட்ட போய் வந்து கேட்க போறாங்க. அதாவது ராஜா காலத்துல அங்கேயும் வந்து அது ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி இதே ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கு. ஓகே, அதனால ராஜாட்ட வந்து கேட்க போறாங்க. ஸோ கேட்ஜெட்ஸ் இல்லாம வந்து என்னெல்லாம் பண்ண முடியும்? ஸோ அதுக்காக தான் ஒரு குட்டி நாடகம் வந்து நமக்காக ந- நடிக்க போறாங்க.
மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார், மன்னர் சோகமாக வருகிறார்.
வணக்கம் மன்னா. தங்கள் முகம் மிகவும் வாடி உள்ளது. என்ன காரணம் மன்னா?
ஆம் அமைச்சரே, வரும் வழியில் ஒரு பெண்ணை பார்த்தேன். அவள் தன் குழந்தை நினைத்து மிகவும் கவலை கொண்டாள். இந்த காலத்தில் எல்லாம் குழந்தை கேஜெட்ஸை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அவள் மட்டுமில்ல, நிறைய பெற்றோர்களுக்கும் இதே கவலைதான் மன்னா.
அப்படியென்றால் நாம் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். இருவரும் யோசியுங்கள்.
நான் ஒரு யோசனை சொல்கிறேன் மன்னா.
கூறு, நல்ல யோசனையாக கூறும்.
ஒரு துண்டு சீட்டில் கேஜெட்ஸை பயன்படுத்தாதீர் என்று எழுதி கொடுப்போம்.
துண்டு சீட்டலா? துண்டு சீட்டில் பஜ்ஜி எண்ணெய் துடைக்க பயன்படுத்தி எரிந்து விடுவார்கள் நம் மக்கள். வேற ஐடியா கூறுங்கள்.
டமாரம் அடித்து பயன் டமாரம் அடித்து தேவையில்லாம கேஜெட் பயன்படுத்தாதீர் என்று கூறுவோம்.
இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுவார்கள் நம் மக்கள். வேற ஐடியா கூறுங்கள்.
ஆம் மன்னா, எனக்கு ஒன்று தோன்றுகிறது. எல்லாரோட கேஜெட்ஸை நாம் வாங்கிடலாம். பின் எப்படி பயன்படுத்துவார்கள்?
அப்படியா? முதலில் உனது போனை கொண்டாரும்.
ஐயோ மன்னா, இது இல்லாமல் என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது.
போதும் போதும் அமைச்சரே, வேறு யாராவது நல்ல ஐடியா கூறுங்கள்.
நான் கூறுகிறேன் மன்னா. பொம்மலாட்டம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் ஒரு விழிப்புணர்வு நாடகத்தை மக்களுக்கு நடத்தலாம்.
ஓ, இது நல்ல யோசனை அமைச்சரே. உடனே ஏற்பாடு பண்ணுங்கள். எங்கே நடத்த போகிறீர்கள்?
நாம் Thamizhkeni பள்ளியில் ஆண்டு விழா அன்று அங்கு அனைத்து மாணவர்கள் வருவார்கள். அங்கே நடத்தலாம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. இது நல்ல யோசனை அமைச்சரே.
நாடகம் முதல் காட்சி. ஒரு பெண் நடந்து வருகிறாள். அங்கிருந்து மற்றொரு பெண் வருகிறாள்.
ஏய் பாத்திமா, எங்கடி போற? உனக்கு தெரியாதா? நம் மன்னர் கூறியது. அது என்ன மன்னர் கூறியது? ஆம், நம் ஊரில் நிறைய போட்டிகள் நடக்க இருக்கின்றன. விளையாட்டு போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியம் போட்டி, திருக்குறள் ஒப்பிதல். இப்போட்டியில் வெல்லும் மாணவர்களை எதிர்கால கல்வி செலவை அரசே பார்த்து கொள்ளுமாம். அதன் நூலகம் சென்று புத்தகம் படிக்க வாசிக்க போகிறேன்.
நானும் வருகிறேன், நானும் ஜெயிக்கணும்.
நாடகம் இரண்டு.
ஏ மிருதுளா, எப்பவுமே கைபேசியில் இருக்கீங்க. இங்கே எங்கே இப்போ எங்கே போகிற?
ஓ, அதுவா தோகை, நான் வாலண்டியரிங் பண்ண போகிறேன். யார் அதிகமாக வாலண்டியரிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த மன்னர் நிறைய பாராட்டும் பரிசுகளும் தரப்போகிறார்.
இது நல்லா இருக்கு. இனி நானும் கேஜெட்ஸ் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன்.
நல்ல முடிவு தோகை, நாம் இருவரும் வாலண்டியரிங் செய்ய போகலாம்.
சரி, போகலாம்.
நாடகம் மூன்று. நிகிதா நிகிதா வீட்டில் அவள் ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறாள்.
ஏய் நிகிதா, என்ன வகுப்பு இது?
வா மந்த்ரா, இதுவா இது இந்தியாவில் உள்ள ஆங்கிலம் தெரியாத குழந்தைகளுக்கு நான் ஆங்கிலம் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். கேட்ஜெட்டை எப்படி பயனுள்ளதாக பயன்படுத்தலாம் என்று நினைத்து இருக்கிறேன்.
நல்ல ஐடியா நிகிதா. மன்னர் இதைய ரொம்ப விரும்புகிறார்.
விளையாட்டை ஆரம்பியுங்கள்.
கேள்வியை நீ கேட்கிற அல்லது நான் கேட்கட்டுமா?
நீதான் கேளு.
நாம் இருவரும் கேட்க வேண்டாம், நம் நாடக கலைஞர்களை வைத்து கேட்கலாம். அவர்கள் கேட்கும் அழகே அழகு.
நல்ல வேளை நாம் கேள்விகள் மட்டுமே கேட்க வேண்டும், பதில் கூற தேவையில்லை. நம் பாட்டி கூறிய சில விடுகதைகளை உங்களிடம் கேட்கிறேன். முதல் கேள்வி, பிடுங்கலாம் நட முடியாது, அது என்ன? பிடுங்கலாம் நட முடியாது, அது என்ன?
பிடுங்கலாம் நட முடியாது, அது என்ன? யாருக்காவது தெரியுமா?
தலைமுடி சரியான பதில். இரண்டாவது கேள்வி, கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான் அவன் யார்? கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான் அவன் யார்? பூரி சரியான பதில். தோகை, நீ சொல்.
பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன?
பெட்டியை திறந்தால் பூட்ட முடியாது, அது என்ன? தேங்காய்.
தேங்காய் சரியான பதில். உயிர் இல்லாத நீதிபதியும் சரியான நியாயம், அது என்ன?
உயிர் இல்லாத நீதிபதியிடம் சரியான நியாயம், அது என்ன?
தராசு சரியான பதில்.
பல் துலக்காதவனுக்கு உடம்பு எல்லாம் பருக்கள், அது என்ன? பல் துலக்காதவனுக்கு உடம்பு எல்லாம் பருக்கள், அது என்ன? சீப்பு சரியான பதில். வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆளில்லை, அது என்ன?
வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆள் இல்லை, அது என்ன?
தவறு. வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆளில்லை, அது என்ன? செருப்பு சரியான பதில்.
தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே, அவை என்ன? தாய் குப்பையிலே மகள் சந்தையிலே, அவை என்ன?
கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்கு.
தவறு.
டெய்லி டெய்லியா சாப்பிடுவோம். நெல். நெல் சரியான பதில். சட்டையை கழற்றினால் சத்துணவு அது என்ன?
சத்துணவு.
சத்துணவு அது என்ன? யா, வாழைப்பழம் சரியான பதில். மந்த்ரா, நீ கேளு.
செய்தி செய்தி வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே, அது என்ன?
யானையா? யானையா?
தமிழில் சொல்லு. சரியான பதில். உணவு உணவு உறக்கம் இல்லாம் இருக்க முடியும், ஆனால் இது இல்லாமல் இருக்க முடியாது, அது என்ன? கைபேசி சரியான பதில்.
ஐயோ, மறுபடியும் முதலிருந்தா? என் மக்களின் நிம்மதியும் மகிழ்ச்சியுமே எனக்கு மனநிறைவு தருகிறது. இப்பொழுது கேஜெட்ஸை நல்லது நல்லதுக்காக பயன்படுத்துங்கள். பரிசை கொண்டு வாருங்கள்.
ராஜா, எங்களுக்கு கொஞ்சம் பொற்காசு தூக்கி போடுங்க.
சபை கலையட்டும்.
நல்ல தீர்ப்பை சொன்னதற்கு நன்றி மன்னா. வாழ்க மன்னா. நல்ல தீர்ப்பை சொன்னதுக்கு நன்றி மன்னா.